சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி பூநகரியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நான்கு ஏக்கர் வயல் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது இந்த காணி வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பூநகரி சந்தியிலிருந்து சரியா ஒரு நானூறு மீட்டர் தூரத்தில் மன்னார் வீதி பிரதான வீதிக்கு அருகாமையிலே தான் இந்த நான்கு ஏக்கர் காணியும் வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது பூநகரி மத்திய கல்லூரிக்கு அருகாமையில தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா வீதியினுடைய வலது பக்கம் மற்றும் இடது பக்கம் இரண்டு பக்கங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு இரண்டு ஏக்கர்களாக மொத்தம் நான்கு ஏக்கர் காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வீதியினுடைய வலது பக்க காணியை வந்து நாங்கள் வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இரண்டு ஏக்கர் காணி வந்து அமைஞ்சிருக்குது. மேலே வந்து த்ரீ பேஸ் லைன் போகுது, மூன்று லைன் வந்து போகுது. சோலார் திட்டத்துக்கும் வந்து நீங்கள் இந்த காணியை வந்து பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. சரியா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியில இருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு பக்கத்தில் வந்து ஒரு பெரிய சோலார் திட்டம் வந்து பூட்டி இருக்கிறாங்க. உங்களுக்கு நான் அதையும் காட்டுறேன். இதிலிருந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதிலிருந்து பார்க்கும்போதே பூநகரி மத்திய கல்லூரியும் எங்களுக்கு தெரியும். பாருங்கள், அந்த பனங்கூடலுக்கு நடுவில் அங்கால தள்ளி தான் அந்த பூநகரி மத்திய கல்லூரி அமைஞ்சிருக்குது. பக்கத்திலேயே வந்து ஒரு பிரதானமான ஒரு பாடசாலை அமைஞ்சிருக்கிறதால இது வந்து பிஸ்னஸுக்கு வந்து முக்கியமாக வந்து ஒரு உகந்த காணியாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இதிலிருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து அந்த பூநகரி மத்திய கல்லூரி வந்து தெரியும். நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன். அதாவது வந்து இதில் கொஞ்சம் பனங்கூடல் தெரியுது பாருங்க. இந்த கூடலுக்கு நடுவில் இருக்க அந்த கட்டடங்கள் தெரியுது பாருங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூநகரி மத்திய கல்லூரி ஒரு பிரதானமான ஒரு இடத்துல தான் அமைஞ்சிருக்குது. முக்கியமாக வந்து உங்களுக்கு பார்க்கலே தெரியும். அதாவது வந்து பூநகரி சந்தியிலிருந்து சட்டியாக ஒரு நானூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. பாடசாலைக்கு அருகாமையிலேயே அமைஞ்சிருக்குது. பூநகரி மன்னார் பிரதான வீதிக்கு அருகாமையிலேயே வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய சோலார் திட்டம் ஒன்று செய்திருக்கிறாங்க. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி, இப்போ வீதியினுடைய இடது கை பக்கம் இரண்டு ஏக்கர் காணி இருக்குது. இப்போ நாங்கள் அதைத்தான் பார்க்க போகிறோம். இரண்டு பக்கங்களும் சேர்த்துத்தான் மொத்தமாக நான்கு ஏக்கர் காணி வந்து அமைஞ்சிருக்குது. இரண்டு பக்கங்களும் இருக்குது. நாங்கள் இப்போ ஒரு பக்கம் பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து மற்ற பக்கம் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் பாருங்கள் பெரிய சோலார் திட்டம் ஒன்று தெரியுது. இந்த பனங்கூடலுக்கு நடுவில் பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன். ரைட், அதில் வந்து சோலார் திட்டம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கால வந்து இரண்டு ஏக்கர் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது அப்ரூவலும் அவையில் எடுத்து தாரினமாம். ஏதாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி வேலை திட்டங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கு அப்ரூவல் எடுத்து தருவினமாம். இது வந்து உங்களுக்கு மேட்டுக்காணியாக மாற்றி தருவதற்கான அப்ரூவல் எல்லாம் வந்து அவையில் வந்து வாங்கி தாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இந்த ஒரு போக காணியாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா ஏதாவது விஷயங்கள் செய்கிறதுக்கு அப்ரூவல் எடுத்து அவையில் வந்து தருவினம் என்று சொல்கிறீனம். நீங்கள் அவையோட கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். நான் இதில் உங்களுக்கு உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தான் தரப்போகிறேன். நீங்கள் வந்து அவர்களுடைய இந்த காணியை வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு ஏக்கர் தான் இருக்குது. அதாவது வந்து நீங்கள் வந்து காணியை வந்து எடுக்கும்போது காணியை அளந்து எடுத்துக்கொள்ளுங்க. டாக்குமெண்ட்ஸ் பக்கங்களாலையும் பார்த்துக்கொள்ளுங்க. உறுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் வந்து நேரடியாக போய் பார்வையிட்டு உறுதியெல்லாம் நீங்கள் பார்த்து உங்களோட லோயர்கிட்ட கொடுத்து செக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதில் இருந்து நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன்னு பாருங்க. அந்த சோலார் திட்டம் உங்களுக்கு தெரியுது பாருங்க. இந்தா இதுதான் பெருசாக செய்திருக்காங்க பாருங்க. அதுக்கு பக்கத்தில் டிரான்ஸ்ஃபார்மரும் இருக்குது. ஒரு நல்ல ஒரு திட்டம் உண்டு. நீங்கள் அது அந்த மாதிரியான வேலைகள் செய்கிறதுக்கு, சோலார் திட்டம் செய்கிறதுக்கு நல்ல காணி. மற்றது வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சுற்றுலா தலங்கள் அமைக்கிறதுக்கு நல்ல காணி. ஒரு பிரதான பாதைக்கு அருகாமையில் இருக்கிறதால பிஸ்னஸுக்கு உகந்த காணியாக தான் இருக்குது. நீங்கள் வந்து அவரோடையே கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்து கொள்ளலாம். இந்த காணியோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்திய கல்லூரி பக்கம் இருக்கிற காணி வந்து பரப்பு வந்து பத்து லட்சம் ரூபா சொல்கிறார். அதுக்கு எதிர்பக்கம் இருக்கிற இந்த பக்கம் இடது கை பக்கம் இருக்கிற காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரப்பு ஒன்பதரை லட்சம் வந்து சொல்கிறார். ஆனால் வந்து நீங்கள் வந்து அவரோட கதைச்சு பேசி விலையை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். விலையை பற்றி நீங்கள் வந்து நேரடியாகவே அவரோட கதைச்சு பேசி நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. முக்கியமாக வந்து உங்கள் டைம் வந்து காணிகள் வந்து விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் இதில் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய தொலைபேசி இலக்கங்களையும் தாரேன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பை ஏற்படுத்துவதன் மூலமாக உங்களுடைய காணிகளை வந்து எந்தவித புரோக்கருடைய தலையீடுகளுமின்றி நேரடியாக வந்து நீங்களே விற்பனை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை வந்து எங்களுக்கு ஒரு விளம்பர காசு மட்டும் நீங்கள் வந்து தந்தீங்கன்னா போதுமானது. மறக்காமல் முக்கியமாக எங்களுடைய சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.